வணக்கம். நம்ம sathya shiva crafts என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரோஜாப்பூ கூட தாங்க பார்க்க போகிறோம். மல்லிகை மொட்டு கூடையில் மேக் பண்ணுவோம்ல, மல்லிகை மொட்டு முடிச்சு போட்டு ரோஜாப்பூ மாடலில் இருக்கும்ல, அந்த கூடை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ம மல்லிகை மொட்டு முடிச்சு அப்படிங்கிறது வந்து மூணு ஒயர் யூஸ் பண்ணி போடுறது, அந்த மாதிரி மல்லிகைப்பூ கூடை தான் இது. பார்க்கவே வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கூடை எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். இங்கே அதாவது நம்ம அந்த ஃபேண்டா அந்த செந்தூர கலர் ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ஆரஞ்சில் வந்து ஒரு ரோஜா பூ இருக்கிற போல இருக்கும், அந்த மாதிரி டிசைன். இது இது எல்லாமே வந்து எனக்கு ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு கொடுத்த ஆர்டர் தான். உள்ற பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு, கூட எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் உள்ளார. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஹேண்டில் செட் பண்ணியிருக்கேன். ப்ளைனாக ரெண்டு ஒயரு டாட் மாடல் அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேங்க. அதில் நான் ஃபஸ்ட்டு மூணு மூணு கூடைங்க வந்து நான் ரீசெண்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அந்த கூடைங்க தான் இப்போ நம்ம சொல்ல போகிறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னா எல்லா கூடைங்களுக்குமே சேம் மெஷர்மெண்ட்ஸ் தாங்க. ஏழரை அடியில் ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ஏழரை அடியில் க்ரீன் கலர் இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் கலரில் வந்து பதினாறும் இந்த ஆரஞ்சு கலரில் வந்து பதினாலும் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி சென்டராக ஒரு லைன் போட்டுக்கிட்டு மேலேயும் கீழேயும் வந்து எத்தனை லைன் போட்டுருக்கேன் பாருங்கள். இது சென்டர் லைனு. சென்டர் லைன் போட்டுக்கிட்டு மேலே வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு லைன், மேலே எட்டு லைன் கீழே எட்டு லைன் போட்டிருக்கேன். அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். நாலு க்ரீன் வந்து நாலுக்கு நாலு டாட்டில் வந்து முடியணும் சரிங்களா. நாலு முடிச்சு வந்து க்ரீன் கலர் வர்றாப்புல வந்து முடிக்கணும். முடிச்சு இந்த கூடையை வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். பத்து லைன் போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரன்னிங் ஒயர் கலர் தான் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட் லைன் வந்து ஆரஞ்சு அப்படின்னா அடுத்த லைன் க்ரீன், அடுத்த லைன் ஆரஞ்சு, அடுத்த லைன் க்ரீன், அந்த மாதிரி வந்து நான் பத்து லைன் மேக் பண்ணியிருக்கேன். பத்து லைன் போட்டு மேலே வந்து கூம்பு கூம்பா நம்ம அந்த கிராஸ் நாட்டுக்கு போடுவோம்ல, அந்த மாதிரி கிராஸ் நாட்டுக்கு போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். உள்ள எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு நம்ம இது பூஜை கூடையாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து பூஜை கூட தேங்காய் பழம் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்னா ரெண்டு கை ரெண்டு ஹேண்டில் ரெண்டு சைடு கைப்பிடி போட்டு வாங்கிக்கலாம். எதுக்காவது ரிட்டன் பேஸ்க் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும், ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஒரு ஹேண்டில் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம தேங்காய் பழம் வைக்கும் பொழுது மட்டும் கூட வந்து கொஞ்சம் தொய்வாக இருக்காங்க, அதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி வச்சாப்புல வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த இது பிளைனாக தான் இதுக்கு ஹேண்டில் போட்டிருக்கேன். உள் ஒயர் வந்து இந்த கூடைக்கு வந்து உள் ஒயர் வந்து உள்ளார நான் ஒரு பத்து ஒயர் வச்சுருக்கேங்க. பத்து ஒயர் வச்சாதான் எனக்கு இந்த தடிமம் வந்து கிடைச்சது, அது மாதிரி வச்சுருக்கேன். அடுத்து இந்த கூடைக்கு பாருங்க, இதுவும் சேம் நான் அதே பேட்டர்னில் தான் போட்டிருக்கேன். இந்த கூடையும் உள்ள பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வெளியில பார்த்தீங்களா கூடை எப்படி இருக்குன்னு. இதுக்கு இந்த கைப்பிடிக்கு வந்து உள்வயர் வந்து நாலு தான் வச்சுருக்கேன். நாலுக்கு வச்சு இப்போ ட்ரை பண்ணேன். இந்த கைப்பிடி வந்து உள்வயர் நாலு வச்சு போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சின்னமாக இருக்கும், இந்த கைப்பிடி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாடலில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து எல்லோவும் லெமன் எல்லோ இருக்குல்ல, லெமன் எல்லோலையும் ரோஸ் கலரில் யூஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். எல்லா ஒவ்வொரு கலர்லையும் ரெண்டு ரெண்டு கூட சொல்லியிருக்காங்கங்க. இந்த கூடையை பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு.
வெளியில் அழகாக ஒரு இந்த இந்த மாடல் வந்து இந்த ரோஸ் கலர் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும். கூட உள்ற பார்க்குறதுக்கே அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி போட்டிருக்கேன். கைப்பிடிக்கு வந்து உள்ளார வந்து நான் பத்து இன்னர் ஒயர் கொடுத்துருக்கேன். இன்னர் ஒயர் வந்து பத்து கொடுத்தா தான் வந்து இந்த மாதிரி தடிமமாக இருக்கும். க கூடையும் நல்லா சுற்றி வந்து நல்லா சரௌண்டிங்கில் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா அகண்டு அகண்டு இருக்கும். உள்ற கூட எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். இந்த இந்த கூடை போடுறதுக்கு வந்து எனக்கு ரெண்டே கால் கட்டு ஒயர் ஆனதுங்க. ரெண்டு கட்டு வாங்கினா அந்த பேஸ்கெட் ஃபுல்லாகவே போட்டுடலாம். கைப்பிடிக்கு வந்து ஒயர் வந்து இன்னர் ஒயர் வைக்கிறதுக்கு பத்தாது. இன்னர் ஒயர் வைக்கிறதுக்கு நம்ம மேலே கை நம்ம வந்து வேறு ஒயர் தான் எடுத்துக்கிறாப்புல இருக்கும். இந்த பேஸ்கெட் மட்டும் போடுறதுக்கு எனக்கு ரெண்டு ரோல் ஆனது. கைப்பிடிக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் வந்து ரோல் வந்து வாங்கிக்கணும். இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த கூடைங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.